கட்சி எதுக்கு ஆரம்பிச்சான்னு தெரியல. படத்துல வந்து ஒரே நேரத்துல ஆயிரம் பேரை அடிச்சு பறக்க வர்றது. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன்னு பாட்டெல்லாம் பாடுறது. ஆனா நிஜத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு தலைவனா நடந்துக்க வேண்டாம், குறைந்தபட்சம் ஒரு மனித தன்மை கொண்ட ஒரு மனுஷனா அப்படி கூட நடந்துக்கல. ஆனா கமலஹாசன் நம்பி ஓட்ட போட்டேன். ஏன்னா கமலஹாசன் பிக் பாஸ்ல வர்றாரு, அந்த வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய அநியாயத்தை பேசுறவரு நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய அநியாயத்தை பேச மாட்டாருன்னு ஓட்டேன். கமலஹாசன் எங்க போனாரு? ஆறு மாச காலத்துக்குள்ளேயே நான் சனிக்கிழமை மட்டும்தான் வருவேன், மற்ற நாள்லாம் நான் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிற ஆளு. இருபத்தாறுல தேர்தல் முடிஞ்சா பனையூர்லயே அடக்கம் பண்ண வேண்டியது. நான் வந்தா கூட்டம் கூடிடும், சட்டமன்றத்துக்கு வரமாட்டேன், வேணா சபாநாயகரை வர சொல்லுங்க பனையூருக்கும். நாம் விழித்துக் கொள்ளணும். யார் தலைவன் யார் நடிகைங்கிற அந்த வேறுபாடு தெரியணும். மக்கள் ஊழல லஞ்சத்தை வந்து ஏற்க தொடங்கிட்டான். வாக்கு காசர வர்றான்னா காசை வாங்கி கொள்றேன். அருகாமல கேரளாங்கிற மாநிலம் இருக்கிறது, வாக்கு காசு தர்றேன்னு போனா அவன் செருப்பை கழட்டி அடிக்கிறான், விளக்கமா எடுத்து அடிச்சு விரட்டுறான். ஆனா தமிழ்நாட்டுல கடைக்கோடி வரை, தலைநகரம் தொடங்கி கடைக்கோடி வரை வாக்கு காசு கொடுக்கிற கலாச்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கி விட்டார்கள். அப்ப காசை வாங்கிட்டு ஓட்ட போட்டோம்னா அங்க எங்க நல்லாட்சி இருக்கும்? தேர்தல் அன்னைக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் காசு தான் நமக்கு பெருசு நினைச்சோம்னா, தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர் ரெண்டாயிரம் கோடி நாலாயிரம் கோடி அடிக்க பாக்குறேன். அப்ப இதுக்குதான் மன்னராட்சி முறையை கலைச்சு விட்டுட்டு மக்களாட்சி முறையை கொண்டு வரப்பட்டுச்சா? இதுக்குதான் வெள்ளக்காரனை வெட்டி விரட்டி விட்டுட்டு நாம் சுதந்திரம் பெற்றோமா? சுதந்திரத்தோட மகத்துவம் என்ன? எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்குத்தான் மக்களாட்சி. ஆனா எழுபது ஆண்டுகள சுதந்திர இந்தியாவில அறுபது ஆண்டுகள திராவிட கட்சிகளின் ஆட்சி காலத்துல குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு. அறுபது ஆண்டுகள திராவிட ஆட்சி காலத்துல சாலை வசதி இல்ல, சாலை வசதி கட்டு போராடுறோம், குடி தண்ணி வசதி கட்டு போராடுறோம், தெருவிளக்கு இல்லைன்னு போராடுறோம், அடிப்படை விஷயங்களுக்கு அல்லாடி கொண்டிருக்கோம். அப்ப மக்களாட்சி எங்க இருக்குது? நமக்கு நமக்கு வந்து அரசியல் புரிதல் இல்ல, எதை பத்தியும் கவலை இல்ல. திமுக ஓட்டு போட்டும் நாக போடுறதில்ல, அதிமுக ஓட்டு போட்டும் நாக போடுறதில்ல. அப்ப தேர்தல் வருதா ரெண்டாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் காசு தர்றான்னா வர்ற வரைக்கும் லாபம்னு வாங்கி வச்சுக்கிறது. நீ ஒரே ஒரு முறை ரெட்டலைக்கும் உதயசூரியன் குத்துற, குத்தி விட்டு வீட்டுல படுத்துக்கிற. அவன் அஞ்சு வருஷம் வச்சு குத்து குத்து குத்துறேன். அப்ப குத்துதே குடையுதுன்னா எங்க போய் என்ன பண்றது? இப்படி எட்டு அமைச்சர் அதிமுகவிலும் திமுகவுல போய் ஐக்கியமாயிட்டான். திமுகவுல இருந்து அதிமுக போறான், அதிமுக திமுக போறான். அவன் எப்பமெல்லாம் வேட்டியை உருவி போட்டு வண்ணத்தை மாத்திக்கிறான். ஆனா நீ திமுகவையும் அதிமுக விடாம கட்டிக்கிட்டு அழுவுற. இதுல திமுக அதிமுக வேண்டாம்னா புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் நல்லா டான்ஸ் ஆடுறாருல, அவருக்கு போடலாம்ல. பிரபுதேவா வந்து இதை விட நல்லா ஆடுவாரு, அவங்க அண்ணன் ராஜசுந்தரம் அதை விட சிறப்பா ஆடுவாரு. அப்ப அவங்களே என்ன பண்ணலாம்? நல்லா அழகா இருக்காரு. அப்ப அரவிந்த் சாமியை தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கணும். ஒரு கட்சிங்க வேண்டா வெறுப்பா பிள்ளையை பத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதைய கட்சி எதுக்கு ஆரம்பிச்சான்னு தெரியல. படத்துல வந்து ஒரே நேரத்துல ஆயிரம் பேரை அடிச்சு பறக்க வர்றது. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன்னு பாட்டெல்லாம் பாடுறது. ஆனா நிஜத்துல என்ன நடக்குதுன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கட்சியோட பொதுக்குழு நடக்குது. பொதுக்குழு எட்டாவது தீர்மானமா ஒரு தீர்மானம் போடுறேன், எங்கள் வெற்றி தலைவரை அதிகப்படியான பாதுகாப்பு கொடுத்து காப்பாத்தணும், கட்சி தலைவனை காப்பாத்தணும்னு ஒரு பொதுக்குள்ள தீர்மானம் போட்டாங்க, பாதுகாப்பு கொடுக்கணும்னு தீர்மானம் போட்டாங்கன்னா இந்திய வரலாற்றுல இந்த கட்சி தான். கட்சியில ஒருத்தன் பைத்தியமா இருப்பாங்க, எல்லா கட்சியும் ஆர்வ கூடாதுன்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஆனா தலைவன் முதல் தொண்டை வரைக்கும் ஒரு இளவும் தெரியல. என்ன நினைக்கிறான்? திரைப்படத்தை பார்த்துட்டு திரைப்படத்துல விஜய் வந்து அநியாயத்தை கண்டா பொங்குறாரு, அக்கிரமத்தை கண்டா வெகுண்டு எழுறாரு.
அரசாங்கத்தை கேள்வி எழுப்புறாரு. எல்லா கொடுமைகளையும் கண்டு அப்படியே வெறுத்து போய் கோபம் கொந்தளி கொந்தளிக்க பேசுறாருங்கிற. திரைப்படத்துல பண்ணுவாரு, நிஜத்துல பண்ண மாட்டாரு. நிஜத்துல நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பயந்தாங்குழி தொடர் நடுங்கிதான் அந்த ஆளு. கரூர்ல நாற்பத்தொரு உயிர் போச்சுங்க, நாற்பத்தொரு உயிர். அந்த மரணங்களுக்கு நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன், வருந்துறேன், மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு வார்த்தை பேசல. ஒரு தலைவனா நடந்துக்க வேண்டாம், குறைந்தபட்சம் ஒரு மனித தன்மை கொண்ட ஒரு மனுஷனா அப்படி கூட நடந்துக்கல. நாற்பத்தொரு உயிர் போச்சுன்னு கரூர்ல. ஆனா அந்த கட்சி திரும்ப அவங்களுக்கு ஓட்டு போடணும். எதுக்கு போடணும்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்படித்தான் ஒருத்தர் வந்தார், கமலஹாசன். வந்த உடனே டிவியை உடைச்சாரு, ரிமோட் எடுத்து வீசி, நான் மையம் நடுவுல நிப்பேன்னாரு. இப்ப எங்க நிக்கிறாரு? கோபாலபுரம் வாசல் நின்றுருக்காரு. எங்க போனாரு? நான்கு விழுக்காடு வாக்க போட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். நான்கு விழுக்காடு வாக்கு கமலஹாசனுக்கு. அந்த வாக்கை நாம் தமிழர் கட்சி செலுத்திருந்தா போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஆனா கமலஹாசன் நம்பி ஓட்ட போட்ட. ஏன்னா கமலஹாசன் பிக் பாஸ்ல வர்றாரு, அந்த வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய அநியாயத்தை பேசுறவரு நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய அநியாயத்தை பேச மாட்டாருன்னு ஓட்டு. கமலஹாசன் எங்க போனாரு? எங்க இருக்காரு இவரு? இருபத்தி ஆறுல விஜய்க்கு ஓட்டு போட்டா தேர்தலுக்கு ஆறு மாச காலம் இருக்கு. ஆறு மாச காலத்துக்குள்ளேயே நான் சனிக்கிழமை மட்டும்தான் வருவேன், மற்ற நாள்லாம் நான் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிற ஆளு இருபத்தாறுல தேர்தல் முடிஞ்சா பனையூர்லயே அடக்கம் பண்ண வேண்டியதுதான். வரமாட்டாரு, வீட்டை விட்டு வரமாட்டாரு. நீ வீட்டுல கல் எடுத்து எறிஞ்சாலும் சரிதான், பெட்ரோல் பம்ப் அடிச்சாலும் சரிதான், ஒருபோதும் வரமாட்டாரு. ஒரு மனிதன் இருபத்தி நாலு நாளுங்க, இருபத்தி நாலு நாள் வீட்டை விட்டு வெளில வராம முடங்கி நடக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய உளவியல் நோயாளின்னு பாத்துக்கங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட நாட்டை கொடுத்தா சட்டமன்றத்துக்கு வரமாட்டான். நீ எம்எல்ஏ ஆக்கிவிட்டு என்ன பண்ண போற? நான் வந்தா கூட்டம் கூடிடும், சட்டமன்றத்துக்கு வரமாட்டேன், வேணா சபாநாயகரை வர சொல்லுங்க, பணம் இருக்கும். அது ஒரு கட்சி, அதுக்கு தலைவர்கள், தொண்டர்கள், ஊடகங்கள். கிளம்பிட்டாரு, புறப்பட்டுட்டாரு, போயிட்டு இருக்கிறாரு. ஒரு கால கொடுமை. அது ஒரு கட்சி ஆட்சின்ட்டு ஒரு இளவும் தெரியலங்க. மாநாடு போடுறாரு, ரெண்டு மாநாடு ரெண்டு மாநாடு போடுறாங்க. முத மாநாடு விக்கிரவாண்டில ஒரு மாநாடு, மதுரையில ஒரு மாநாடு போடுறாங்க. மாநாட்டுல இப்படி எல்லாம் ஒரு கட்சி தொண்டை நடத்த மாட்டாங்க. அந்த அந்த ராம்பாக்குன்னு நடந்து போறாரு. அந்த கம்பியில போய் கிரீஸ் தடவுறாங்க. ஏன்னா வந்து தொண்டை முறை ஏறிடுவான்னு அவன் பூரா மண்ணள்ளி போட்டு தேய்ச்சி விட்டு ஏறிட்டான் அப்பையும். இப்படி எல்லாம் ஒரு கட்சி இருக்குமாங்க, தொண்டை இருப்பானாங்க. இப்படிப்பட்ட ஆட்களை எம்எல்ஏ ஆக்கினா என்ன ஆகும்? எம்பி ஆக்கினா என்ன ஆகும்? அவனை வந்து வார்டு கவுன்சிலர் ஆக்கினா என்ன ஆகும்? அவன் எவனும் நிஜ உலகத்துல வாழல, எல்லாம் கற்பனை உலகத்துல வாழ்றான், சினிமா உலகத்துல வாழ்றான். ஒருபோதும் நிஜத்தை நோக்கி வரமாட்டேன். நாம் விழித்துக் கொள்ளணும். யாரு தலைவன் யார் நடிகைங்கிற அந்த வேறுபாடு தெரியணும். ஒரு திரைப்படத்தை நல்லவன் தோற்க கூடாது நினைக்கிறீங்க, ஆனா நிஜத்துல அத்தனை அயோக்கிய பேருக்கும், அத்தனை முள்ளமாரிக்கும், அத்தனை முடிச்ச வைக்கும், அத்தனை அயோக்கிய பேருக்கும் ஓட்ட போட்டு நாட்டுல ஆட்சியாள மாத்தி விட்டுறீங்களே, என்ன நியாயம்? நாம் கண் முன்னே ஆயிரம் துயரங்கள், ஆயிரம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகள். மீன் பிடிக்க போறப்ப நடுக்கடல வச்சு அடிக்கிறான், உதைக்கிறான், சித்திரவதை பண்றான், கொலை பண்றான். கூலிக்கு மரவட்ட போனவனை செம்மரக்கட்டையை கடத்த வந்த கடத்தல்காரன் பழி சுமத்தி காக்கை குருவியை சுடுவது போல சுட்டு கொல்றான். தூத்துக்குடியில போராடுறான், மண்ணை கெடுத்துறாத, நிலத்தை கெடுத்துறாதன்னு. எவன் வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தை தேர்ந்தெடுத்தானோ அவனை இந்த ஆட்சி அதிகாரம் சுட்டுக் கொள்ளுது. கேட்க நாதியற்ற அடிமையாக மாறி போனோம். காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, நமது வாழ்வாதார உரிமைகள் எல்லாம் தாரை வார்க்கப்பட்டு விட்டது. இந்த நிலத்துல எல்லா இடத்துலையும் வளக்கொள்ளை, காவிரியில தண்ணி வேணும், முப்பது ஆண்டுக்கு மேலாக போராட்டம். மத்தியில காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, மாநிலத்துல திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, காவிரியில தண்ணி தர மாட்டான். உச்சநீதிமன்றமே உத்தரவிட்டாலும் சரி, காவிரி நடுவர் மன்றம் வலியுறுத்தினாலும் சரி, நாங்க தண்ணி தர மாட்டோம், மறுப்போம். காவிரியில தண்ணி கட்டு போராடி கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். அதே சமயத்துல தமிழ்நாட்டுல ஓடக்கூடிய காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி, காவிரி ஆற்றின் துணையாறு பவானி, காவிரி ஆற்றின் துணையாறு நொய்யல், இந்த ஆறுகள் எந்த நிலைமையில் இருக்கு? நொய்யல் ஆறு முழுக்க சாயப்பட்ட கழிவு, கழிவுகளை கொட்டி ஆறுகளை சாகடிச்சுட்டான். அருகாமல கேரளா இருக்குது, கேரளாவில மலைகள் இருக்கு. காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, கம்யூனிஸ்ட் ஆண்டாலும் சரி, அந்த நிலமும் அந்த வளமும் பாதுகாக்கப்படும். ஆனா தமிழ்நாட்டை திமுக ஆண்டாலும் அதிமுக ஆண்டாலும் தமிழ்நாட்டின் மலைகள் கனிம வளங்களுக்காக தகர்க்கப்படும். தமிழ்நாட்டின் ஆறுகள்ல மணல் கொள்ளை தங்கு தடை இல்லாம நடக்கும். தமிழ்நாட்டுல வறட்சி பஞ்சம்ங்கிற செய்தியை கேள்விப்படலாமா? ஒரு காலத்துல ராமநாதபுரம் அப்படின்னா வறட்சி மாவட்டம், சிவகங்கைன்னா வறட்சி மாவட்டம், விருதுநகர்னா வறட்சி மாவட்டம் நடைபெறுந்துச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏறக்குறைய இருபத்தெட்டு மாவட்டங்கள் வறட்சி மாவட்டம் அறிவிக்கப்படுது. ஏன்னா தண்ணி தட்டுப்பாடு. எப்படிப்பட்ட நிர்வாகம், எப்படிப்பட்ட ஆட்சி அமைப்பு முறை, எல்லாத்தையும் மாத்தணும்னா ஒரே வாய்ப்பு தான். நீங்க எந்த கோயில்ல போய் நீங்க வேணும்னாலும் சரி, எந்த தேவாலயத்துல தொழுகை பண்ணாலும் சரி, எந்த பள்ளிவாசல்ல வந்து நீங்க வழிபட்டாலும் சரி, இது எதுவும் மாற போறது இல்லை. நீங்க வாக்கை மாற்றி செலுத்தினால்தான் உங்க வாழ்வுல மாற்றம் வரும். திரும்ப திமுகவுக்கு வாக்கு செலுத்தி என்ன செய்ய போறீங்க? திமுக ஆட்சி எப்படி இருக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நான்காண்டு காலமா. அதிமுக ஆட்சி எப்படி இருக்கும் பார்த்துட்டீங்க பத்தாண்டு காலமா. திமுக அதிமுக ஆட்சியை பார்த்துட்டீங்க, உங்கள் பிள்ளைகள் ஆட்சி எப்படி இருக்கும்? இவ்வளவு பேசுறாங்களேப்பா, வாய்களையே பேசுறாங்களே, என்னதான் பண்ணுவாங்கன்னு பாப்போங்கிறதுக்காக ஓட்டு போடுங்களேன், ஒரு முறை மாத்தி போடுங்களேன். காமராசர் ஆட்சியை கவியரசு கண்ணதாசன் வர்ணித்தார், காலத்தின் கடைசி கருணைன்னு. காலம் ஒரு முறை கடைசியாக கருணையுற்றிருக்கிறதுனாரு. அதே போல நாம் தமிழர் கட்சி வரலாற்றின் கடைசி வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. இந்த முறை நாம் தவறவிட்டு விட்டால் வரலாறு நம்மை காரி உமிழும்.